ஓ அனுசுயா, வாங்க நம்ம டியூஷன் போலாம்.
ரெமி, எங்க அம்மா வேலைக்கு போறாங்களா, எங்க அப்பாவும் வேலைக்கு போறாங்களா, அதனால எங்க வீட்டுல வேலை செய்ய சொன்னாங்க. வீடை பெருக்கி தொடச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் டியூஷனுக்கு வருவேன். நீ போ.
சரிப்பா, நான் போயிடுறேன், நீங்க மெல்லமா வாங்கப்பா.
ஹாய் ஹேம்ஸ், நீ டியூஷனுக்கு வரலையா?
எங்க வீட்டுல கஷ்டம்ப்பா. நான் வீட்ல இருந்தே படிச்சுக்குவேன். எங்க ஃபீஸ் கட்டுற அளவுக்குலாம் பணம் இல்லை. அதனால நான் வீட்ல இருந்தே படிச்சுக்குவேன்.
நீனும் எங்களோட ஜாலியா வரலாம்ல டியூஷனுக்கு? நாங்கெல்லாம் போவோம், டியூஷன்ல உட்காந்து ஜாலியா கதை பேசுவோம். எங்களோட வந்தா நீனும் ஜாலியா இருக்கலாம். உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் தெரியுமா டியூஷன்ல.
ஏன் நம்ம ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறத நீ படிச்சாலே நல்லா பாஸ் ஆயிடலாமே. நீ ஏன் வர மாட்டேன்னு சொல்லாத.
உனக்கு என்ன ஹெல்ப்ஸ், நீ பெரிய படிப்ஸு, கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட். நாங்கெல்லாம் அப்படியா? கிளாஸ்ல உட்காந்து கவனிச்சா நாங்க ஏன் டியூஷன் போக போறோம்? நாங்க டியூஷன்லயே போய் படிக்கிறோமோ இல்லையோ, ஜாலியாவது இருப்போம். பாய் ஹெல்ப்ஸ்.
பாய்.
ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ காத்து சைடுல, ஏ காத்து ரைட்ல, ஏ காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, கையில மாமா குப்பை மேடுமா.